லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலாராலும் முழங்கலுமே குயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மீயாராமுதே அடியே கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2246வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 8ஆம் பத்திலே வரக்கூடிய 10ஆம் திருமொழியுடைய 5வது பாசுரம் 795வது பெரிய திருமொழி பாசுரம். திருக்கண்ணபுரம் பாசுரங்களிலே இது 95வது பாசுரம். முதலிலே தனியனை சேவிப்போம். கலையாமி கலித்வம்சம் கவின்லோக திவாகரம் இஷுகோபி பிரகாசாவி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்விழியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நெஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரதமே பஞ்சு கனல் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுஜ முனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை கனிவழியே பறிக்க வேணும் என்ன போலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 795வது பெரிய திருமொழி பாசுரம். பெற்றாரும் சுற்றமும் என்றிவை பேணேன் நான் மற்றாரும் பற்றிலேன் ஆதலால் நின்னை அடைந்தேன். உற்றான் என்று உள்ளத்து வைத்தருள் செய்கண்டாய் கற்றார் சேர் கண்ணபுரத்துறை அம்மானே. கண்ணபுரம் எப்படி இருக்கிறது? பண்டிதர்கள் எல்லாம் சேர்ந்து வாழும்படியான ஒரு நல்ல திவ்ய தேசமாம் இந்த கண்ணபுரம். இதிலே நான் சரணடைந்ததற்கு காரணம் எனக்கு வேறு எதுவும் போக்கிடம் கிடையாது. பெற்றாரும் என்னை பெற்ற தாய் என்ன, தந்தை என்ன, சுற்றமும் உறவினர் என்ன என்று எல்லாரையும் நான் எனக்கு வேண்டியவர்களாக நான் விரும்பவே மாட்டேன். காரணம், ஒவ்வொரு சூழ்நிலையிலே ஒவ்வொருவர் பிரிந்து விடுவார்கள்.
மற்ற யாரிடத்திலும் எனக்கு பற்று வரவில்லை. பெற்றாரோடும் நண்பரோடுமே பற்று இல்லை என்றால் வேறு யாரிடம் எனக்கு பற்று வரும்? ஆகையாலே உன்னை வந்து ஆசிரியத்தேன். எனக்கு வேறு போக்கிடமே இல்லை, அதனால உன்னை வந்து ஆசிரியத்தேன். ஒருவேளை போக்கிடம் இருந்தால் என்ற கேள்வி வந்தால் அதற்கு ஆழ்வார் பதில் சொல்லவில்லை. போக்கிடமே கிடையாது அவனை தவிர என்று உள்ளத்திலேயே கொண்டிருக்க வேண்டும். அதனால் நீ என்ன செய்ய வேண்டும்? இவனுக்கு யாருமே கிடையாது நம்மை விட்டால், எனவே நாம் தானே இவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீதான் இவன் நம்முடையவன் என்று அபிமானத்தை எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று சொல்லி, காமத்தின் காரணமாக பெற்றுவிட்டு போட்டுவிட்ட தாய் தந்தையையும் பொருளை கை கண்டால், பொருள் இருந்தால் போற்றும், பொருள் இல்லாவிட்டால் குற்றம் செய்கிற உறவினர்கள் என்கிறதெல்லாம் உலகத்துல இருக்கிற இயல்பு. கையில காசு இருக்கும் போது 4 பேர் வருவான், கையில காசு இல்லைன்னு சொன்னா எவனும் சட்டை கூட பண்ண மாட்டான் அப்படின்றது இந்த காலத்துல இல்லை, அந்த காலத்திலே இருக்கு. ஆழ்வார் பாடியிருக்கார். செல்வங்களாய் இருக்கும் போது வந்து செல்கிற உறவினர்கள் எல்லாம் அவன் வசதியற்றவனாய் போய்விட்டான், நாதியற்றவனாய் போய்விட்டான் என்று தெரிந்தவுடனே அவனை புறக்கணிக்க வருவார்கள். அதனால் அவர்களை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. சரி, தெய்வங்களையாவது ஏற்றுக்கொள்ளலாம், பிற தெய்வங்களை ஏற்றுக்கொள்ளலாம் என்றால் ஆபத்து காலத்திலே அவர்களும் முதுகு காட்டி ஓடி விடுவார்களாம். பாணாசுர யுத்தத்திலே நிகழ்ச்சியை நினைவுபடுத்துகிறார். இங்கே பாணனுக்கு சிவபெருமான் வாக்கு தருகிறார், நான் உன்னை காப்பேன் என்று சொல்லுகிறார். அதே போல தன்னுடைய படை பரிவாரத்தோடு விநாயகனையோடு முருகனோடு காளியோடு எல்லாம் இருந்து அவன் நகரத்தை காப்பாற்றுகிறார். ஆனால் கண்ணனோடு யுத்தம் வருகிற போது பாணாசுரனை வதைக்க வேண்டும் என்று தீர்மானித்து அவனுடைய கைகளை சரசர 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 என வெட்ட முயல்கிற பொழுது முதலிலே வந்து தடுக்கிறார் சிவபெருமான். முருகன் தடுக்கிறார், தேவசேனாபதி விநாயகர், விநர்களுக்கெல்லாம் போக்கக்கூடிய விநாயகன் தடுக்கிறார், மோடி என்று அழைக்கக்கூடிய காளி தடுக்கிறாள். ஆனால் அவர்களெல்லாம் பின்வாங்கி ஓடுகிறார்கள் கண்ணனை எதிர்க்க முடியாமல். அதைத்தான் இங்கே நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆரம்ப காலத்திலே ஆபத் காலத்திலே முதுகு காட்டி ஓடுகிற தேவாந்திரங்கள் என்று சொல்லுகிறார் அவர். அதனால் அவர்கள் மீதும் எனக்கு பற்று உண்டாகவே இல்லை. ஆனால் அனன்யமாக இருக்கக்கூடியவன் நீதான், பரிபூர்ணமானவன் நீதான். களைவாய் துன்பங்கள் ஒழிதா களையாதொழிவாய் களைக்கண் அமற்றிலே என்றார் போல உன்னை வந்து நான் பணிந்தேன், எங்கும் புகழற்று நம்மையே பற்றி வந்திருக்கிறானே என்று நீதான் எனக்கு திருவுள்ளம் கொண்டு என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நீ பாற்கடத்திலிருந்தும் வைகுண்டத்திலிருந்தும் இங்கே வந்து கண்ணபுரத்திலே வந்திருப்பதனால் பயன் என்ன? நீ வேண்டுமானால் உன்னுடைய ஊரிலே வசிக்கிற ஞானிகளை, கற்றுணர்ந்த ஞானிகளை கேள். புகழ் இல்லாமல் ஒருத்தன் வந்திருக்கிறான், அவனை ஏற்றுக்கொள்ளலாமா என்று நீ கேள். நீ வைகுண்டத்திலிருந்தும் உன்னுடைய பரமபதத்திலிருந்தும் இறங்கி வந்து அருள்பாலிக்க வேண்டும் என்று இங்கே கண்ணபுரத்திலே வந்திருக்கிறாய். அடியவனான நான் புகழ் எதுவுமே கிடைக்காமல் பரிதவித்துக் கொண்டு உன்னிடம் வந்தால் என்னை கைவிடுவது நியாயமா? எனவே நீ அப்படி கைவிட்டால் அது உன் தகுதிக்கு சிரமமாக சரியாக இருக்குமா? எனவே யோசித்து உன்னுடைய பண்டிதர்களிடம் கேட்டுக்கூட நீ எனக்கு அருள் புரியலாம். பற்றில்லாமல் வந்திருக்கிறவனை நான் இவன் பற்றில்லாது இருக்கிறான், இவனுக்கு யாரும் புகலிடம் இல்லை, எனவே நாம் இவனுக்கு புகழ் கொடுப்போம், புகலிடம் கொடுப்போம் என்று நீதான் வர வேண்டும்.
உற்றார் என்ற வார்த்தைக்கு படாத பாடுவன் பட்டான் என்று பொருள் உரைக்கிறார். அதாவது இந்த கலிகாலத்திலே நம்மை விட்டு விட்டு வெளியே போய்விட்டான், கஷ்டங்களை எல்லாம் பட்டுவிட்டு திரும்பவும் நம்மகிட்ட வந்திருக்கிறான், அதனால ஏற்றுக்கணும் அப்படின்னு. இனிமேல் இவனை பரீட்சிக்க வேண்டியதில்லை, இதுக்கு மேலேயும் இவனுக்கு சோதனை கொடுக்க வேண்டியதில்லை, எனவே நாம் இவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்ல வேண்டும். மற்றுமோர் தெய்வம் உண்டே மதியிலா மானிடங்காள் உற்றபோரின்றி நீங்களும் ஒருவன் ஒருவர் என்று உணரமாட்டீர் என்று திருமாலையிலும் எந்த தெய்வத்தாலும் நம்மை காப்பாற்ற முடியாது பெருமாளை தவிர என்று சொல்வதையும் நாம் உற்று நோக்கலாம். எனவே உன் பெற்ற தாயும் கிடையாது, உற்றார் உறவினரும் கிடையாது, வேறு தெய்வங்களும் கிடையாது. என்னுடைய பாவங்களின் காரணமாக கலியினால் படுகிற துன்பங்களை எல்லாம் பட்டு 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 அவஸ்தைப்பட்டு விட்டேன். நீயாக மனது வைத்துத்தான் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீ மனதால் என்னை நான் உன்னுடையவன் என்று நீ நினைத்து விட்டால் போதும், என் வாழ்வு உஜ்ஜீவனப்படும். எனவே நீ உன்னுடைய மனதால் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று யாரும் நம்மை காப்பாற்ற முடியாது பெருமாளை தவிர என்று சொல்லுகிற பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். பெற்றாரும் சுற்றமும் என்றிவை பேனேன் நான், மற்றாரும் பற்றிலேன் ஆதலால் நின்னை அடைந்தேன். உற்றான் என்று உள்ளத்து வைத்தருள் செய்கண்டாய் கற்றார் சேர் கண்ணபுரத்து உரை அம்மானே. காயேன வாச்ச மனசேந்திரிவா உத்யாப்தனாவா பிரகதேஸ்வாவாது கரோமியத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயை சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாய் உலகத்துடைய இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்துள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.